நாளைய தினம் பாபகரதசமி, பாப பாபகரதசமி அல்லது தசகரதசமி அப்படின்னா என்ன அப்படின்னா, வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு பின் வரும் சுக்லபட்ச தசமி திதி பத்து வித பாவங்களை போக்கக்கூடியது. அதனால தான் இதுக்கு பாபகர தசமின்னு பேர். இந்த பாபகரதசமி தினத்தில் தான் ஸ்ரீராமர் ராவணனை கொன்ற பாவத்தை நீக்கிக் கொள்ள சேதுக்கரை என்று அழைக்கப்படும் தற்போதுள்ள ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி எனும் மணலிங்கம் பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். வைகாசி மாதத்தில் வரக்கூடிய தசமி திதியில் பத்து வித பாவங்கள் நீங்கக்கூடிய உன்னதமான தினமாக கருதப்படுகிறது. இந்த நாளில் ராமேஸ்வரத்தில் உள்ள அக்னி தீர்த்தத்தில் நீராடி பின் கோயிலில் இருக்கும் புனித தீர்த்தங்கள் நீராடினால் நம்முடைய பாவங்கள்லாம் நீங்கி புண்ணியம் கிடைக்கும். இந்த பத்து விதமான பாவங்கள் என்னென்ன? மனதால் செய்யக்கூடிய மூன்று பாவங்கள், வாக்கினால் செய்யக்கூடிய நான்கு பாவங்கள், சரீரத்தால் செய்யப்படும் மூன்று பாவங்கள். மனதால் செய்யக்கூடிய பாவங்கள் பிறர் பொருளை அபகரிக்க நினைப்பது, கெட்ட எண்ணங்களை தோற்றுதல், பிறர் மனைவி மீது ஆசை கொள்ளுதல். வாக்கினால் செய்வது பிறரை கடுஞ்சொல்லால் காயப்படுத்துதல், பொய்மை பேசுதல், பிறர் குறித்து அவதூறாக பேசுவது, உண்மை தெரியாமல் ஒரு விஷயத்தை அறிவுக்கு பொருந்தாமல் ஏடாகூடமாக பேசுதல். சரீரத்தால் செய்யக்கூடிய மூன்று பாவங்கள் நமக்கான பொருளை தவிர பிறரின் பொருளை நாம் எடுத்துக்கொள்ளுதல், பிறர் மனைவியை தீண்டுதல், அநியாயமாக பிறரை துன்புறுத்தல். இப்படி நாம் செய்யக்கூடிய பத்து பாவங்களை அறுக்கக்கூடிய அருமையான நாள் தான் பாபகரதசமி. அந்த நே அந்த நேரத்தில் பத்து பாவங்கள் நீங்கள் வைகாசி மாதத்தில் வரும் அமாவாசைக்கு பின் வரும் தசமி தினத்தில் ராமேஸ்வரம் அக்னி தீர்த்தத்தில் நீராடி கோயிலில் புனித தீர்த்தத்தில் நீராட வேண்டும். எல்லாராலும் ராமேஸ்வரம் செல்ல முடியாது. அதனால் நாம் என்ன செய்யலாம்னா, நம்ம ஊருக்கு பக்கத்தில் உள்ள ஆறு, குளம், நதி, நீர்நிலை எல்லாம் வடக்கு திசை நோக்கி நின்று நீராடணும். அப்படி நீராடும் போது சிவபெருமானையும் திருமாலையும் மனதில் நினைத்து கொண்டு, இனிமேல் நான் செய்யும் பாவங்க செயல்களை மனதளவிலும் செய்ய மாட்டேன் என உறுதி எடுத்துக்கொள்ள வேண்டும். வைகாசி அமாவாசை முதல் தசமி வரை உள்ள பத்து நாட்கள் கங்கையில் நதி நீராடினால் அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும். இன்றைய தினம் பிதுர் தர்ப்பணம், ஏழைகளுக்கு ஆடை, உணவு என உதவி செய்வதால் கூடுதல் பலன் கிடைக்கும்.